ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து தலைப்பு பகுதியிலே இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கு தலைப்பு பகுதியிலே என்ன விடயத்தை பற்றி கதைக்கப் போகின்றோம் என்று சொன்னால், இந்த சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான ஒரு விழிப்புணர்வு மக்களிடத்திலே இருக்கின்றதா? இன்றைய காலகட்டத்திலே பத்திரிகைகளை சரி அல்லது இந்த சமூக வலைத்தளங்களில் சரி எல்லா இடங்களிலுமே பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த பாலியல் வன்புணர்வு கொடுமைகள் அல்லது இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்கள் என்பது பெரிய பேசுபொருளாக்கி கொண்டிருக்கிற விடயமாக இருக்கிறது. அண்மை காலத்தில் இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்கடத்தல்காரருடைய விடயங்கள் தொடர்பான புகைப்படங்கள், அவருடைய அந்த பாலியல் வன்புணர்வு சம்பந்தப்பட்ட விடயங்கள் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே மீளவும் 2026 ஜனவரி 30க்கு பிறகு அது பெரும் பேசு பொருளாக இருக்கிறது. இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்கடத்தல்காரர் 2019ஆம் ஆண்டிலே கைது செய்யப்பட்டு ஜெயிலிலே வைத்து தற்கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அல்லது அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு ஐமிச்சம் கூட அவர்களுக்கு இருக்கும் வேளையிலே இந்த 2026ஆம் ஆண்டு 30ஆம் திகதி, ஜனவரி 30ஆம் திகதி அமெரிக்க அரசு அவருடைய வழக்கு தொடர்பாக கிடைத்திருக்கக்கூடிய பல மில்லியன் கணக்கான இந்த பாலியல் வன்புணர்வு கொடுமைகளோடு சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள், அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்கள், அது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் என பலவற்றை விடுத்துள்ளது. ஆக இதிலிருந்து தெரிய வருவது என்னன்னு சொன்னால், அந்த நபரும் ஒரு பெண்ணும் தாங்கள் இருவரும் கை கொடுத்து கொண்டு குறிப்பிட்ட வயதுக்கு குறைந்த ஒரு சிறுமிகளை கடத்தி கொண்டு ஒரு தனித்தீவிலை வைத்து கொண்டு அங்கே பாலியல் தொழில்களை நாங்கள் ரோல் மாடலாக வைத்திருக்கக்கூடிய பல பிரபலங்கள் வந்து இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல்கள் பல கிடைத்திருக்கின்றன. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது Ilankai யிலும் பார்க்க போனால் எங்களுடைய தேசத்திலும் இந்த எதிர்கால சந்ததியினர் தான் நாளைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள். ஆக அவர்களுக்கான உடல் உள ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்துவது நாட்டின் நாளைய பொருளாதார சமூக வளர்ச்சிக்கான ஒரு பெரிய அடித்தளமாக இருக்கின்ற வேளையிலே Ilankai அரசும் இந்த சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சும் அது தொடர்பான அறிக்கைகளை வெளியிட்டிருந்தது. அதிலே 10,000க்கும் மேற்பட்ட சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான முறைப்பாடுகள் இடப்பட்டிருந்தன. அதிலே பல்வேறு இளவயது கர்ப்பங்களாக இருக்கலாம், கருக்கலைப்புகளாக இருக்கலாம், சிறுவயது திருமணங்களாக இருக்கலாம், இவ்வாறு பல பிரச்சனைகளை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே இந்த பாலியல் வன்புணர்வு என்ற வார்த்தையே தவறு. அந்த வார்த்தையே ஒரு பாலியல் வன்புணர்வுக்கு உட்பட்ட குழந்தையை அல்லது அந்த பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்ணை தாக்குவதாக இருப்பதாக கூறி சரிநிகர் என்ற பத்திரிகை மூலமாக அந்த வாதம் எழுந்து இன்றைக்கு பாலியல் துஷ்பிரயோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இவ்வாறு சொல்லளவிலே கூட ஒரு பெண்ணோ அல்லது ஒரு குழந்தையோ ஒரு சிறுமியோ பாதிக்கப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சமுதாயத்திலே இன்றைக்கு குடும்பத்திலே இருக்கக்கூடிய சகோதரியின் கணவரோ அல்லது அந்த பாடசாலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆட்டோ நபர்களோ அல்லது இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய கடைக்காரர்களோ இவ்வாறு பல்வேறு நபர்கள் பாசக்காரர்கள் போன்ற வேடத்திலே இன்றைக்கு சிறுவர்களுக்கு பாரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த சிறுவர்களுக்கான சூழல் என்பது பாதுகாப்பாக உள ரீதியாக உடல் உள ரீதியாக வழங்கப்பட வேண்டும். அதனை முதலில் குடும்ப உறுப்பினர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். வெறுமனே இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக அரசாங்கமும் அல்லது அந்த அரசாங்கம் சார்ந்த உறுப்பினர்களும் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அது தொடர்பான சட்டங்களை இயற்ற வேண்டும், இது அவர்களுடைய பொறுப்பு என்று கூறுவது ஒரு சரியான விடயமாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இது ஒரு கூட்டணிந்த செயற்பாடாக இருக்க வேண்டும். எங்களுடைய சமூகத்திலேயே எங்களுடைய குழந்தைகள் அல்லது எங்கள் வீட்டு குழந்தைகள் மட்டும் சுதந்திரமாக அவர்களுக்கான சூழலை வாழக்கூடியவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அருகில் இருக்கக்கூடிய அயல் வீட்டு குழந்தைகள் அல்லது நீங்கள் எங்கே ரோட்டிலே சந்திக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையோ சிறுமியோ அந்த இடத்திலே ஒரு துன்புறுத்தல்களுக்கோ அல்லது பாலியல் அச்சுறுத்தல்களுக்கோ உட்படுத்தப்படுவதை நீங்கள் அறிந்து கொண்டால் அது தொடர்பான முறைப்பாடுகளை எந்தவித தயக்கமுமின்றி அந்த போலீஸ் பிரிவுகளுக்கு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு இந்த பஸ்களை பார்த்தால் இந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் செல்லக்கூடிய பேருந்துகளை பார்த்தால் கூட தெரிந்திருக்கும். எங்களால் அந்த ஒரு குறிப்பிட்ட நேர ஒரு 10 நிமிஷம்தான் எங்களினுடைய பயண நிமிடமாக இருக்கும். ஆனால் அந்த பயண நிமிடத்திற்குள் ஒருவேளை நாங்கள் நினைத்துக் கொள்வோம், கொஞ்சம் நல்லா நீட்டாக ரெஸ்ட் பண்ணி நிற்கிறார் இந்த அண்ணா, அப்போ அந்த அண்ணாக்கு பக்கத்தை போய் நிற்போம், ஐயோ இவர் கொஞ்சம் தாத்தா மாதிரி தானே இருக்கிறார், இப்போ தாத்தாக்கு பக்கத்தை நிற்க, அவர்களுக்கு கிட்டத்தான் எங்களுக்கு வந்து கூட என்னன்னு சொல்றது அச்சுறுத்தல்கள், தொடுதல்கள், தவறான தொடுதல்கள், தவறான பிடிப்புகள் என்று பல்வேறு விடயங்களை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த சமூகத்திலே நாங்கள் எங்களை முதலில் பாதுகாப்பாக உணர்ந்து கொள்வதற்கு இந்த பாலியல் வன்புணர்வு செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் இன்றைக்கு கூட பத்திரிகை செய்தியில் பார்த்திருந்தோம், 30 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அது யார் என்று சொன்னால் அது அவருடைய சகோதரியினுடைய கணவனாக இருக்கிறார். ஆக ஒரு தவறு நடந்ததற்கு பின்னர் திருத்துவதற்கு பதிலாக முதலிலே உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டிலமை வயது வந்து விட்டாலே அவர்களுக்கு தெரிய வேண்டிய விடயங்களை முறையாக கற்றுக் கொடுக்க பழகுங்கள். முதலில் ஒரு வீதியில் நடக்கின்ற விடயங்களாக இருக்கலாம் அல்லது பாடசாலைகளில் நடக்கின்ற விடயங்களாக இருக்கலாம், அனைத்தையும் வந்து உங்களிடம் சொல்லுவதற்கு அமைவான ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆட்டோவிலே அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் அந்த ஆட்டோவிலே அனுப்பக்கூடிய நபர்கள் தொடர்பான பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு உங்களினுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்து அவர்களுக்கு இந்த உடல் உள ரீதியான ஆரோக்கியமான சூழல்களை வழங்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வணக்கம் தமிழொலியின் கோரிக்கையாக நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமா. அப்போ இந்த குழந்தைகள், இளையோர்கள் அல்லது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடியவர்கள் இப்படியான சீண்டல்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அண்மைய உலக அமைப்புகளின் தரவிலே வந்து தனித்த நாடுகள் என்பதை தாண்டி உலக அளவிலே வந்து இந்த குடும்ப வன்முறைகள் அதிகரித்திருக்கிறது. இந்த இளம் சிறார்கள் 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து குடும்ப ரீதியாக குடும்ப வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கான தடைக்கல்லாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதை தாண்டி இன்றைக்கு அனைவருமே தனித்து விடப்படுகிறார்கள். குடும்பமாக இருந்தாலும் தனித்திருப்பதுதான் இந்த அல்லது அவர்களுக்கு இடையிலான தொடர்பு, குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையிலான தொடர்பு, உறவினர்களுக்கு இடையிலான தொடர்புகள் எல்லாம் குறைந்து கொண்டு செல்வது, ஆளிடை தொடர்புகள் குறைந்து கொண்டு செல்வதுதான் இந்த விடயங்கள் வந்து பலரையும் வந்து தாக்கங்களுக்கு உள்ளாகக்கூடியதாக இருக்குது. அதனால் தான் திரைமறைவிலே இவ்வாறான விடயங்கள் நடைபெற்று. ஆனால் முந்தைய காலங்களோடு ஒப்பிடும்பொழுது இன்றைக்கு இவ்வாறான விடயங்கள் வெளியிலே பேசப்படுவது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த பாலியல் கல்வியினுடைய முக்கியத்துவம் தொடர்பாக பல்வேறு நாடுகளும் இந்த பாலியல் கல்வியை ஏன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இப்படியான தவறான தொடுதல்களாக இருக்கட்டும், தவறான கருத்துக்களாக இருக்கட்டும், அல்லது தவறான விடயங்கள் தொடர்பான விளக்கங்கள் சிறுபராயத்திலே வந்து இந்த பிள்ளைகளுக்கு சென்று சேர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் தவறான தொடுதல் எது, சரியான தொடுதல் எது, அல்லது இந்த இவ்வாறான விடயங்கள் தங்களுக்கு உண்மையிலேயே தங்களை ஒரு நோக்கத்தோடு செய்கிறார்கள் அல்லது சாதாரணமாக நடந்து முடிகிறார் என்ற சிந்தனைகள் அவர்களுக்கு வரும்போதுதான் அந்த விடயங்களை அவர்கள் விளங்கி கொண்டு அவர்களிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வு அறிவை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுதான் இன்றைக்கு இந்த பாலியல் கல்வியை உலக ரீதியிலே பல நாடுகள் அங்கீகரித்திருக்கு. ஆனால் பாலியல் கல்வியை அறிமுகப்படுத்தும் போதும் அது அந்தந்த நாட்டு கலை கலாச்சாரங்களுக்கு பொருத்தமான வகையிலே அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதும் பல நாடுகளுடைய கொள்கையாக இருக்கிறது. ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இப்படி இருந்தாலும் இந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய ஆளிடை தொடர்பு, ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய தொடர்புகள் குறைந்து செல்வதுதான் இன்னொரு பக்கம் பிள்ளைகளை இவ்வாறான பாதிப்புகளுக்கு உள்ளாக செய்கிறது. ஒரு வீட்டிலே கிடைக்கக்கூடிய அன்பு ஒரு பிள்ளைக்கு கிடைக்காமல் போகும்போது அந்த அன்பை வெளியில் ஒருவர் கொஞ்சமாக காண்பிக்கும் போது அந்த பிள்ளை அவருடன் சென்று விடுகிறது அல்லது அவர் பக்கம் திரும்பி விடுகிறது. அப்ப அந்த அன்புக்காக இந்த மனித மனங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும். அதுவும் இன்றைக்கு இந்த நவநாகரிக உலகத்திலே எல்லாமே இயந்திரமயமாக மாறி வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா இரண்டு பேருமே வேலைக்கு செல்வார்கள். அப்போ வீட்டிலே தனித்திருக்கக்கூடிய பிள்ளை யாரிடம் இதை பேசுவோம்னு தெரியாமல் அந்த பிள்ளைகள் எல்லாம் இருக்கும்போதும் அந்த வீட்டிலே தாய் தந்தையிடம் கிடைக்காத அன்பை வெளியால் ஒருவர் வந்து மிகச் சிறிய அளவிலே கொடுத்தாலும் வந்து அந்த அன்புக்கு அங்கக்கூடிய மனங்கள் என்ன செய்கிறால் அவர்களுக்கு கட்டுப்பட்டு போகிறார்கள். தவறான மனிதர்கள் அந்த விடயங்களை தவறாக பாவித்து அந்த விடயங்களிலே வன்கொடுமைகள் நடப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்கிறார்கள். எனவே நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்வது, இப்படியான பாலியல் சீண்டல்களாக இருக்கட்டும், பாலியல் வன்முறைகளாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றையுமே ஓரளவுக்கு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் குடும்பத்திலே உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு ரீதியிலே அந்யோன்யத்தை கட்டி எழுப்ப முயற்சியுங்கள். அதுதான் நாங்கள் அடிக்கடி கூறக்கூடிய விடயம். வீட்டிலே ஒரு நேரமாவது அனைவரும் ஒன்றாக இருந்து உணவு உண்ண பழகிக்கொள்ளுங்கள். அந்த நேரத்திலும் பிள்ளைகள்கிட்ட கேட்கலாம், இன்றைக்கு என்ன, இன்றைக்கு நாள் பூரா என்ன நடந்தது, பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது, டியூஷன் என்ன நடந்தது, நண்பர்கள் என்ன சொன்னார்கள், இப்படியான விடயங்களை கேட்டுக்கொள்ளும். கணவன் மனைவி தங்களுடைய அலுவலக உரையாடல்களை பரிமாற்றிக் கொள்ளும். அப்போ இப்படி இருக்கும்போதும் ஒருவருக்கு ஒருவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்குது. அப்போ பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் கூறக்கூடிய பிரச்சனைகளுக்கு செவிமடுப்பதற்கு ஒருவர் இருந்தாலே போதும் உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் குறைந்து விடுவதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த செவிமடுக்கும் காதுகள் இல்லாமல் போயிருப்பதுதான் அனைவரும் தங்களுக்குள்ளேயே அவற்றை பூட்டி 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 வைத்தும் யாராவது ஒருவரிடம் தாங்கள் அப்படியான விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்கான உரிமை கிடைக்கும் போதும் அவர்களுக்கு அடிமையாகி போகின்ற வாழ்க்கை முறையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இப்படியான விடயங்கள் வந்து அந்த விடயத்தை அவர்கள் தவறான முறையிலே பாவித்து சமூக வன்முறைகள் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே நாங்கள் மீண்டும் கூறிக்கொள்வது, வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பத்தோடு வெளியில் செல்லுங்கள். வீட்டில் ஒரு நாளில் ஒரு நேரத்திலாவது ஒன்றாக உணவு உண்ண பழகிக் கொள்ளுங்கள். பிள்ளைகளோடு மனம் விட்டு பேசுங்கள். பிள்ளைகளையும் உங்களை பேச வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி பாடசாலைகள் இன்றைக்கும் ஆசிரியர்களுக்கெல்லாம் பயிற்சிகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த பிள்ளைகளோடு கலந்துரையாடி அவர்களுடைய உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது. அதை தாண்டி இன்றைக்கு பார்க்கும்போது இளைஞர்கள் மத்தியிலே பல்வேறு வீதத்தினர் வந்து இன்றைக்கு இந்த உள ரீதியிலே பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கு. அப்போ இந்த உள நெருக்கடிகள், தனிமை, வெறுப்பு இப்படியான விடயங்கள்லாம் இன்னொரு பக்கத்திலே எங்களை தேவையற்ற விடயங்கள் பக்கம் செல்லக்கூடியதாக இருக்கு. எனவே வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அதில் குறிப்பாக பெண் பிள்ளைகள் போன்ற விடயங்களில் அவர்கள் உள்ளத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கும் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளோடு மனம் விட்டு பேச வேண்டும். முந்தைய காலத்திலெல்லாம் அப்பா அம்மா வேலைக்கு போனாலும் இந்த வீட்டில் தாத்தா பாட்டிகள் எல்லாம் இருக்கும். அவர்கள் பிள்ளைகளோடு மனம் விட்டு பேசுவார்கள், அல்லது தங்களுடைய கதையை கூறுவார்கள், அவர்களை சிரிக்க வைப்பார்கள், ஏதாவது அந்த பிள்ளைகளோடு கதைத்துக் கொண்டே இருப்பார்கள் நாள் முழுக்க. ஆனால் அன்றைக்கு முதியவர்கள் மூத்தவர்கள் எல்லாம் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பிவிடக்கூடிய பண்பாடும் வந்து இவையெல்லாம் குறைத்தும் நாங்கள் மீண்டும் எங்களுடைய பண்பாட்டு கலை வடிவங்களுக்குள் வரும்பொழுது பிள்ளைகள் மனம் விட்டு பேசுவார்கள், அவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு அதிகரிக்கும். இவை எல்லாமே வந்து இந்த குடும்ப வன்முறைகளை தாண்டி பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்முறைகள் அல்லது தொந்தரவுகள், இந்த சமுதாய பிரச்சனைகள் வந்து அவர்களை பாதுகாக்கக்கூடிய விடயமாகவும் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
திவ்யா விஜயபாஸ்கரன்.
நன்றி நேயர்களே.